இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் சேதன கட்டுப்பாட்டு பிரிவு பிரித்தானியாவின் இன்டர்நேஷனல் ட்ரேட் கோஆபரேஷன் நிறுவனத்துடன் இணைந்து இதனை ஏற்பாடு செய்திருந்தது. தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க, பிரித்தானியாவின் பிரதி உயர்ஸ்தானிகர் தெரேசா மஹோனி, சர்வதேச வியாபார மத்திய நிலையத்தின் ஆலோசகர் டாம் ஜிசேட், இலங்கை ஏற்றுமதி அபிவிருத்தி சபையின் தலைவர் மங்கள விஜயசிங்க உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றிருந்தனர்.
අද ජාත්‍යන්තර ඕගැනික්
இன்று ஆர்கானிக் என்பது சேதன தரநிலைகளுக்கு இலங்கையின் தரநிலைகளை சீர் செய்வதற்கு அடிப்படையாக அமைகின்றது. இந்த திட்டத்தில் இருக்கும் பிரதான விடயம் என்னவென்றால், எமது சேதன உற்பத்திகள் பிரித்தானியாவுக்கு செல்வதோடு அதனூடாக சர்வதேசத்திலும் எமக்கு வாய்ப்பு கிடைக்கும். இது உற்பத்தி நிறுவனங்களுக்கு, விவசாயிகளுக்கு, எமது முழு விவசாய துறையினதும் மாற்றத்துக்கு வழிவகுக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. விசேடமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் நாம் ஏற்றுமதி துறையில் பாரிய முன்னேற்றத்தை அடைந்துள்ளோம். பதினான்கு பில்லியன் டாலருக்கு அதிகமான ஏற்றுமதியை முன்னெடுத்தோம். அந்த ஏற்றுமதியில் விவசாயத்துக்கு சிறந்த போக்கு காணப்படுகின்றமையை காணக்கூடியதாக இருக்கின்றது. விசேடமாக விவசாய ஏற்றுமதி துறையில் அனைத்து ஏற்றுமதி பிரிவுகளும் பொருட்களும் இருபது வீதத்துக்கு அதிகமான முன்னேற்றத்தை அடைந்துள்ளன. ஆகவே இந்த செயற்பாட்டுக்குள் எமது ஏற்றுமதி அபிவிருத்தி திட்டத்தை நாம் முன்வைக்கின்றோம். அதனூடாக இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டளவில் முப்பத்தி ஆறு பில்லியன் டாலர் ஏற்றுமதி பொருளாதாரத்தை அடைவதற்காக இதனை முன்னெடுக்கின்றோம்.
අපි යවන කෘෂි භෝගවල අගය එකතු කරගන්නත් මේ ක්‍රියාවලිය අපිට දායක වෙනවා.